தற்பொழுது உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி டாக்டர் போஸ் நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம். சார் சார் வணக்கம்.
வணக்கம்மா, சொல்லுங்க.
சட்டவிரோதமாக தாய்ப்பால் விற்பனை செய்வதாக தற்போது தகவலானது வெளியாகியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு வந்து சீல் வைக்கப்பட்டதாகவும் தற்போது தகவல் வெளியாகியிருக்கு.
ஆமாம்,
இது தொடர்பாக நீங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க சார்?
கட்டாயமா அம்மா, இங்கே ஒரு புகாரின் அடிப்படையில் ஆய்வு செஞ்சதில் தாய்ப்பாலை பாட்டில் அடைக்கப்பட்டதை இங்கே ஒரு சில பாட்டில்ஸை பறிமுதல் பண்ணியிருக்கோம். அதை ஆய்வுக்கு உட்படுத்தியிருக்கிறோம். அந்த ஆய்வின் முடிவு இரண்டு ஒரு நாட்களில் வந்துடும். இருந்தாலும் அதற்கு முன்னதாக இந்த பாக்கெட்லாம் இந்த பாட்டிலெல்லாம் பறிமுதல் பண்ணிட்டு இது எங்கிருந்து பெறப்பட்டது, என்ற விலைக்கு வாங்கியிருக்காங்க, எந்த விலைக்கு எந்த விலையில விற்கிறாங்க அப்படின்றத இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்கோம். இதன் தொடர்ச்சியாக இவர் மேலே வழக்கு தொடர்ந்து உணவு பாதுகாப்பு ஆணையரிடம் பரி பரிந்துரை செய்து அந்த ஆணையரிடம் பெறப்பட்ட அறிக்கையின் மூலம் அங்க நம்ம நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு அவர் மேல தண்டனை வழங்கப்படும். இப்போ வந்து இந்த இடத்த நாம முற்றிலுமாக முத்திரையிடப்பட்டு சீல் பண்றோம். இப்போ சீலிங் ப்ராசஸ் தான் போயிட்டு இருக்கு. ஆ
சார், இப்போ தற்போது வரை நடத்தப்பட்ட விசாரணையில யாராருக்கெல்லாம் தொடர்பு இருக்கதா தகவல் வெளியாகிருக்கு சார்?
இதை அவர் சில விஷயங்களை வந்து பதிவு பண்றாரு. எதற்குமே ஆதாரம் இல்லை. ஆனா பட் ஆதாரத்தை அவர் வச்சிருக்கிறார், நான் இங்கிருந்து தான் வாங்கியிருக்கிறேன்ட்டு. அதுல சில மொபைல் நம்பர்ஸ் இருக்கு. அந்த மொபைல் நம்பர்ஸ் மூலமா சில நம்பர்ஸ்லாம் கால் பண்றோம், எடுக்கவே மாட்டேன்றாங்க. அந்த கால் பண்ணி அந்த மொபைல் நம்பர்ல வந்து உறுதிப்படுத்த பின்னர் அவங்க எங்க இருந்தா வாங்கியிருக்கான்னு தெரிய வரும். பட் அந்த ஆங்கிள் இப்போ இவர் வந்து சொல்லப்பட்ட நபர்கள் எல்லாத்தையுமே நேரா முடிவுல தான் தெரிய வருமா.